அப்பா, எனக்கு Choclate சாப்பிடணும் போல இருக்கு.
சாக்லேட்டா வாங்கி தரேன், அதான் டெய்லி செய்யறமே. நாம சாக்லேட்டை தேடி போய் தான் நீ பார்த்துருக்க, அது ரொம்ப ஈஸி.
ம். ஆமா ஆமா.
ஆனா சாக்லேட்டை நம்மளை தேடி வந்தா எப்படி இருக்கும்? அதுவும் மழையா.
ஆ, அது எப்படி போக முடியும்?
இந்த டோராலாம் வரும் தெரியுமா, Choclate மரம், Choclate rain, அந்த மாதிரி நிஜத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஒரு நாட்டுல நடந்திருக்கு, சுவிட்சர்லாந்துல.
ஆ. ஆ, எங்க?
அதை பத்தி நான் இன்னைக்கு பேசுறேன்.
ஆ.
ம் நம்ம ஒரு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம்னு தான் ஒன்னே உட்கார வச்சு நான் கேட்குறேன்.
ஓ.
ஸோ இது நடந்தது ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சுவிட்சர்லாந்துல ஆல்டன் அப்படிங்கிற ஒரு சிட்டில.
ஆ. ஆ.
அந்த ஆல்டன் அப்படிங்கிற சிட்டில ரொம்ப ஃபேமஸான ஒரு Choclate கம்பெனி இருக்கு. அந்த Choclate கம்பெனியோட பேரு லிண்டட் ஸ்ப்ரங்லி.
அப்ப ஏன்பா அவங்க வந்து இப்ப எப்படி இந்த மாதிரி நடக்குது?
அந்த கம்பெனில ஒரு டிஃபெக்ட், இப்ப நம்ம வீட்டுல ஏசி இருக்கு இல்லையா, இந்த ஏசி வென்ட்னு ஒண்ணு வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி Choclate தயாரிக்கிற கம்பெனிகள் Choclate எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கொக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தயாரிக்கிறாங்க.
ஆ. ஆ, நான் கவனிச்சிருக்கேன்.
அந்த கொக்கோ அப்படிங்கிறத அரைச்சு கிரஷ் பண்ணி தான் Choclate தயாரிக்கிறாங்க. அந்த Choclate பவுடர், அந்த பொடி, அந்த கம்பெனியினுடைய வென்டிலேஷன் இருக்கும்ல, வென்டிலேஷனா காத்து வெளியே போறதுக்காக இருக்கக்கூடியது. அந்த வென்டிலேட்டர் வழியா வெளியே போகும்போது அதுல எக்ஸஸா உரியப்பட்டு கிளவுட்ஸ் இருக்குல்ல, மேகம், மேகத்துக்கு போயிடுது.
ம்.
நம்ம நார்மலா இப்ப நம்ம பீச்ல இருந்து இருக்கிற தண்ணி எவாபரேட் ஆகி மேகமா உருவாகி அது மழையா பொழியுது, கரெக்டா?
ஆ.
சில நேரத்துல நான் கே நானே உனக்கு சொல்லியிருக்கேன், நீயும் பார்த்திருப்ப. சில நேரத்துல வானத்துல இருந்து மீன் மழை, தவக்குல மழை, இந்த மாதிரிலாம் பொழியும். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குளம் நீர், இந்த இந்த அனிமல்ஸ் எல்லாம் அது அப்படியே உறிஞ்சி வானத்துல மேகத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து மேகத்துல இருந்து கொட்டும் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். அந்த மாதிரி இந்த Choclate அப்படிங்கிறது ஒரு பவுடர்ல இருந்து வருது, கொக்கோல இருந்து வருது. ஆனா அந்த ஜனங்களுக்கு அது எதுவுமே தெரியல. அந்த ஆல்டன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரு சுவிட்சர்லாந்துல, ரொம்ப குளிரான ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப இந்த சாக்லேட்டை விரும்பி, சின்ன குழந்தைங்க, உன்ன மாதிரி இருக்கிற குழந்தைங்க நிறைய பேர் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஸ்னோஃபால், இப்ப நம்ம ஊர்ல மழைங்கிறது தண்ணியா மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நார்த் இந்தியால இந்த லியோ படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, ஹிமாச்சல் பிரதேஷ், காஷ்மீர், இங்கெல்லாம் வந்து ஸ்னோஃபால் நடக்கும்.
ஆ.
அந்த மாதிரி அந்த ஸ்னோல இந்த சாக்லேட்டு மழையா பொழிஞ்சிருக்கு. எப்படின்னே அவங்களுக்கு தெரியல. திடீர்னு அவங்க அவங்க வீட்டு கூரை மேல, அவங்க வீட்டு கார் மேல, நான் அந்த பிக்சர்ஸ் கிடைச்சா இந்த வீடியோல போடுறேன், அந்த வீட்டு கூரை மேல, கார் மேலலாம் டாட்ஸ், சாக்கோ டாட்ஸ் வந்து விழவும் குழந்தைங்களாம் ரொம்ப குஷி ஆயிட்டாங்க, ரொம்ப எடுத்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தான் அது நேஷனல் நியூஸ் ஆகி, இஷ்யூனா இது என்னன்னு தெரியலையே, இயற்கையில எப்படி இப்படி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க ரெசிடென்ட்ஸ், ரெசிடென்ட்ஸ்னா அங்க இருக்கக்கூடிய நெய்பர்ஸ், அவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்ட அப்புறமா அந்த கம்பெனியே ஒத்துக்கிறாங்க, இது எங்களுடைய கம்பெனியினுடைய ஒரு குறைதான்.
என்ன இஷ்யூப்பா?
லிண்டட் ஸ்ப்ரிங்லிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். இப்போ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கேரா மில்க்கு, லாக்டோ கிங்கு, இப்போ இருக்க மில்கி பார், இந்த மாதிரி ஃபேமஸ் பிராண்ட் நெஸ்லே, நெஸ்லே எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்டர்நேஷனல் பிராண்ட் தான்.
டைரி
அந்த மாதிரி சுவிட்சர்லாந்து சாக்லேட்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த சுவிட்சர்லாந்துல லிண்டட் ஸ்ப்ரிங்லி அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட கம்பெனி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, எங்களுடைய ஃபேக்டரியில இருந்து வெண்டிலேட்டர் சிஸ்டம் வழியா சில கொக்கோ பவுடர் வந்து எவாப்ரேட் ஆகி அங்க இருக்கக்கூடிய அந்த விண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, காற்று விண்டு, அந்த விண்ட்ல கலந்து பக்கத்துல அந்த சாக்லேட் ஃபேக்டரியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு இந்த சாக்லேட் மழை பொழிஞ்சிருக்கு. இது கேட்கறதுக்கு ஏதோ ஃபேரி டேல் மாதிரி இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு.
நடந்திருக்கா?
ஆகஸ்ட் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல இது நடந்திருக்கு. இவ்வளோத்தையும் கேட்டுட்டு நடந்திருக்கான்னு நீ கேட்கக்கூடாது, உண்மையிலே நடந்த விஷயத்தை தான் நான் இங்க சொல்றேன். Choclate rain அப்படின்னு டைட்டில் பார்த்த உடனே நிறைய பேருக்கு வந்து இது ஏதோ ஃபேண்டசி கதை சொல்ல போறாங்க அப்படின்னு இருந்திருக்கலாம். இந்த கம்பெனி இந்த விபத்துக்கு காரணம் நாங்க தான். ஏன்னா விபத்து அப்படிங்கும்போது இதனால யாருக்கும் சேதம் இல்லை, குழந்தைங்களுக்குலாம் சந்தோஷம் தான் அப்படின்னா கூட உடைமைகள், அவங்களுடைய காரு, அவங்களுடைய வீடு, இது எல்லாமே ஒரு மாதிரி பிசு பிசுத்து போயிருக்கும்ல அந்த சாக்லேட் பட்டு, அதெல்லாம் இவங்களே கிளீன் பண்ண அந்த கிளீனிங் ப்ராசஸ்க்கு எவ்வளவு செலவாகுமோ அந்த செலவை நாங்களே கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்பெனி ஏத்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல. இம்மீடியட்டா அந்த வெண்டிலேட்டர் ரிப்பேர் சரி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் உலகத்துல எங்கேயுமே நடக்கல. இந்த சாக்லேட் ரெயினுங்கிறது ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயம் தான், ஒரு மேல் ஃபங்க்ஷன் தான், ஒரு எரர் தான். இது ஒரு புது விஷயமாவும் ஒரு ஆச்சரியமான விஷயமாவும் இருந்தது. பெரிய சயின்டிபிக் மிரக்கல்லாம் நான் சொல்ல முடியாது. ஆனா Choclate rain அப்படின்னு பார்க்கும்போதே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா, முக்கியமா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்ததுனால நித்தின் இதுல இன்வால்வ் பண்ணி இந்த வீடியோல வந்திருக்காரு. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி.